ஒரு சிறிய குளமாவது வேண்டும். சிறிய குளத்திலேயே தாமரை மலரும்னா பெரிய குளத்துல தாமரை மலர்வதற்கு ரொம்ப நாட்கள் ஆகாது. முதல் முறையாக பெரிய குளத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுக்கூட்டம், நான் பேசுகிற வாய்ப்பு பெற்ற பொதுக்கூட்டம் என்பதால நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏற்கனவே நிறைய கூட்டங்கள் இங்க நடந்திருக்கும். இதே தேனி மாவட்டத்துல கம்பத்துல, சின்னமனூர்ல, தேனியில, போடிநாயக்கனூர்ல எல்லாம் நான் நிறைய பேசியிருக்கேன். ஆனால் பெரியகுளம் நகர்ல எனக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. அதை மாவட்ட தலைவர் ராஜபாண்டி அவர்கள் நீங்கள் பெரியகுளம் வர வேணும், அங்கே பேச வேண்டும் என்று குறிப்பிட்ட போது மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டேன். இங்கே வந்த பிறகுதான் தெரிந்தது, கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாமல் கூட இவ்வளவு கூட்டம். ராத்திரி எட்டே கால் மணி, ஒருத்தர் கூட எழுந்து போகவில்லை, கலைந்து போக முடியவில்லை என்கிற அளவிற்கு இந்த கூட்டம் அமர்ந்து கேட்கிறது என்றால் இது தானா சேர்ந்த கூட்டம். இருநூறு ரூபாய் உடன்பிறப்புகளுக்கு இது புரியாத கூட்டம் இந்த கூட்டம். அதனால அவ்வளவு சிறப்பாக இந்த கூட்டத்தை எழுச்சி மிகுந்த மாவட்ட தலைவர் அன்பு தம்பி ராஜபாண்டியன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு நமது பலத்த கரவொலி மூலமாக நமது பாராட்டுக்களை தெரிவிப்போம். புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறார். ஏற்கனவே இங்கே மாவட்டத்தினுடைய மாவட்ட மன்றத்தினுடைய துணைத் தலைவராக இருந்து இந்த பகுதியிலே சிறப்புற மக்கள் சேவை செய்து அவர் சார்ந்த அந்த டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் இந்தியாவின் சிறப்பான டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலாக டெல்லியிலே விருது பெற்றிருக்கிறார். அந்த சான்றிதழெல்லாம் எடுத்துக்கொண்டு அவர் டெல்லிக்கு வந்திருந்தார். நான் டெல்லியிலே அவரை சந்தித்தேன். அன்பு தம்பி ராஜபாண்டியன் அவர்களே, இது தேனி மாவட்டம் என்றாலே எப்போதுமே எழுச்சி தான். தென் தமிழகத்துல கன்னியாகுமரிக்கு அப்புறம் ஒரு மாவட்டத்துல இந்துத்துவத்தின் எழுச்சியை பார்க்கணும்னா தேனி மாவட்டத்துல தான் நீங்க பார்க்க முடியும். அப்படி எழுச்சியாக இங்கே பல்வேறு முன்னாள் மாவட்ட தலைவர்கள் இதை வழிநடத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில மிக சிறப்பாக இந்த மாவட்டத்தை வழிநடத்திய முன்னாள் மாவட்ட தலைவர் பி சி பாண்டியன் அவர்கள் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால தமிழ்நாட்டிலேயே உறுப்பினர் சேர்க்கையில மிக அதிகமாக வெற்றி பெற்ற மாவட்டம் தேனி மாவட்டம். bjp இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றங்களையும் கணக்கிட்டு பார்த்தபோது, அப்போது நான் தான் கோட்ட பொறுப்பாளராக இருந்தேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, தமிழ்நாட்டினுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்திலும் அதிக உறுப்பினர் சேர்த்தது போடிநாயக்கனூர் சட்டமன்றம் தான். அப்படிப்பட்ட எழுச்சியான தலைவராக இருக்கிற பி சி பாண்டியன் அவர்களே, முன்னால் இந்த மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்திருக்கிற முன்னாள் மாவட்ட தலைவர்கள் வெங்கடேசன், லோகன்துரை அவர்களே, அவர் இன்று வரவில்லை என்றாலும் அவர்களது பங்களிப்பை நாம் நினைவு கூறுகிறோம். மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் வினோத்குமார் அவர்களே, மோகன்தாஸ் அவர்களே, இந்த பெரியகுளம் நகரத்தினுடைய தலைவர் சகோதரி திவ்யா அவர்களே, முன்னாள் மண்டல் தலைவர் தவராஜா அவர்களே, மேடையிலே மிக முக்கியமான ஒரு பிரமுகர் அமர்ந்திருக்கிறார், நமக்கெல்லாம் நன்றாக தெரிந்தவர், நமது மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய முன்னாள் முதல்வர் ஐயா ஓ பி எஸ் அவர்களுடைய சகோதரர் சண்முகம் அவர்கள் மேடையில் இருக்கிறார். அதே மாதிரி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிர்வாகியாக அன்பு சகோதரர் துரை அவரும் இந்த மேடையில் இருக்கிறார். அவர்களையும் நினைவு கூர்ந்து நான் இங்கே பாராட்டுகிறேன். இன்னும் மேடையில மலைச்சாமி இருக்கிறாரு, பெரியகுளம் பாலு இருக்கிறாரு. வரிசையா வாசிச்சோம்னா கிட்டத்தட்ட இன்னும் கூட ஒரு முக்கால் மணி நேரம் பேரே வாசிக்கலாம் போல அவ்வளவு பெயர்கள் இருக்கு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில எந்த கழகங்களுக்கும் குறையாத அளவிற்கு நிர்வாகிகள் பட்டியல் போட்டு பத்திரிகை அளித்து நாம் பெருமைப்படுகிறோம் என்றால் ஒவ்வொருவரையும் நாம் இங்கே பாராட்ட வேண்டும். மேடையில உள்ள எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் எனது பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். மேடைக்கு முன்பாகவும் இருக்கிறவர்களுக்கு வாழ்த்துக்கள். மணி எட்டு பத்துங்க. நிகழ்ச்சி எப்படி சரியான நேரத்துக்கு துவங்குவது பங்க்சுவாலிட்டியோ அதை விட கூடுதலா பங்க்சுவாலிட்டிக்கு ஒரு அடையாளம் சரியான நேரத்துக்கு நிகழ்ச்சியை முடிக்கணுங்கிறது தான் உண்மையான பங்க்சுவாலிட்டி. அதனால எட்டு ஐம்பதுக்கு முடிச்சிடலாமா? அதிகபட்சம் ஒன்பது, ஒன்பதை தாண்டி ஒரு நிமிடம் கூட ஆகாது என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். எந்த அளவுக்கு முன்னால முடித்து நீங்க எல்லாம் ஊருக்கு வீட்டுக்கு போகணுமோ கருத்துக்களை சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். இந்த மாவட்டத்தில் என்னுடைய சிறப்பே தமிழ்நாட்டினுடைய மூன்று முதலமைச்சர்களை உருவாக்கிய மாவட்டம் தேனி தான். எம்ஜிஆர் அவர்கள் இருந்த போது ஆண்டிப்பட்டி தொகுதியில போட்டியிட்டு தான் முதலமைச்சர் ஆனாரு. ஜெயலலிதா அம்மையாரும் முதல்ல போடியில நின்னாங்க, அப்புறம் ஆண்டிப்பட்டியில நின்று முதலமைச்சர் ஆனாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த மாவட்டத்தை சேர்ந்த மூணு பேருமே தேனி மாவட்டம் மூன்று முதலமைச்சர்களை கொடுத்த மாவட்டம். நான்காவதும் கொடுக்காமலா போய்விடும் இன்னொரு முதலமைச்சரை என்று அது எவ்வளவு விரைவில் நடக்கும் என்று பார்க்கலாம் என்று காத்திருக்கிறார். பெரிய குளத்துல கூட்டம் நடக்கிறது மாத்திரம் சிறப்பு இல்லைங்க. இப்ப நடந்து கொண்டிருக்கிற இந்த இடத்துல, இந்த மைதானத்துல அல்லது இந்த திடல்ல நிகழ்ச்சி நடக்கிறது சிறப்பு. நான் இங்க வரும்போதே பி சி பாண்டியன் சொன்னாரு, இந்த இடத்துல இப்ப நாம நடத்த போறோமே பொதுக்கூட்டம், இந்த இடத்துல திமுக பொதுக்கூட்டம் நடத்தும், அண்ணா திமுக நடத்தும், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள்லாம் நடத்துவாங்க, முஸ்லீம் அமைப்புகள்லாம் இங்க கூட்டம் நடத்துவாங்க. சிஏஏக்கு எதிர்த்து இந்த இதே மைதானத்துல நிறைய கூட்டங்கள் இந்த இடத்துல நடந்திருக்கு. ஆனால் தேனி மாவட்ட காவல்துறைக்கு bjp மாத்திரம் இங்க கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு எப்பயுமே தடை போடுவாங்க. இதுவரைக்கும் மற்ற கட்சியெல்லாம் கூட்டம் நடத்தினா கூட bjp மாத்திரம் இங்க கூட்டம் நடத்தியதில்லை என்ற வரலாற்றை முறியடித்த தருணம் இந்த தருணம். bjp ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லை, bjp எல்லோருக்குமான கட்சி தான்.
இதை நான் வரவேற்கிறேன். துணிச்சலான முடிவு. காவல்துறையை கூட பாராட்டுகிறேன். நீங்கள் ஆரம்பத்தில் எவ்வளவோ எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் கடைசியாக மாவட்ட தலைவரும் மாவட்ட நிர்வாகிகளது கோரிக்கை ஏற்றுக்கொண்டு இந்த இடத்துல கூட்டம் நடத்த அனுமதித்த காவல்துறையும் நான் பாராட்டிதாக வேண்டும். ஏன் bjp கூட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்ன காரணம் தான் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த இடத்துல இஸ்லாமிய நண்பர்கள் நிறைய இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் நிறைய இருக்காங்க. இது என்ன பேச்சு? அப்போ இது tamilnadu தானே இருக்குது. பெரிய குளம் tamilnadu இருக்கா, பாகிஸ்தான்ல இருக்கா? tamilnadu தானே இருக்கு. இந்தியாக்குள்ள தானே பெரிய குளம் இருக்கு. இந்தியாவுல ஒரு அரசியல் கட்சி, மத்தியில் ஆளும் கட்சி, இன்னைக்கு பதினோரு ஆண்டுகளாக இந்த தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பிரதமர் தலைமையில் இருக்கிற கட்சிக்கு பெரிய குளத்துல ஒரு மைதானத்துல நீ கூட்டம் நடத்த அனுமதி இல்லைன்னு சொன்னா இந்த போக்கை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லிக்கிறோம். இனிமேல் பெரிய குளத்துல எங்கே எப்போ கூட்டம் நடந்தாலும் இந்த மைதானத்துல தான் நடக்கும், இங்கதான் நடக்கும். இத திமுக காரன் காங்கிரஸ் காரன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், இஸ்லாமிய நண்பர்கள்ட்ட கிறிஸ்தவர்கள்ட்ட எல்லாம் bjp ஒரு பூச்சாண்டி. வீட்டுல குழந்தைக்கு அம்மா சாப்பாடு ஊட்டுவா, முன்னால எல்லாம் நிலாவை காமிச்சு சாப்பாடு ஊட்டுவான். கோயில் தேரு திருவிழா சாமி கோபுரத்தை காமிச்சு சாப்பாடு கொடுப்பாங்க அந்த காலத்துல. இப்பெல்லாம் அம்மாக்கு அதெல்லாம் விட்டு போச்சு, பூச்சாண்டியை காமிச்சு தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. அங்க பாரு மூணு கண்ணை வர்றான், இங்க பாரு பூச்சாண்டி வர்றான், சாப்பிட்டு சீக்கிரம் சாப்பிடு, இல்லைன்னா பூச்சாண்டி வந்து சாப்பிட்டு போயிடுவான் அப்படின்னு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி பயமுறுத்தி சாப்பாடு ஊட்டுவாங்க. இந்த திமுக காரன் என்ன பண்றான், காங்கிரஸ் என்ன பண்றான்னா, அந்த அம்மாவாவது பிஜே பூச்சாண்டி நீ சாப்பிடுன்னு குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்தா, இவன் என்ன பண்றான், நவீன மூணு கண்ணு இங்க பாரு bjp பூச்சாண்டி அப்படின்னு பயமுறுத்தி குழந்தை சாப்பிட வேண்டியதை இவன் திருட்டு போயிடுறான். அதான் பிரச்சனை. இந்த பூச்சாண்டிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறதுக்கு நான் தான் இருக்கேன். திமுக மாத்திரம் tamilnadu இல்லைன்னா இந்த bjp காரன் ஒரு ரத்த காட்டேரி கொம்பேரி மூக்கேன், அவன் அப்படியே உன்னை ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவான், நாங்க தான் உன்னை பாதுகாப்பா வச்சிருக்கிறோம். இப்படி சொல்லி சொல்லி நம்ம ஊர் பாய் அப்படியே பாக்குறாரு. ஓ உண்மைதான், திமுக மட்டும் இல்லைன்னா இந்த பி சி பாண்டியனும் இந்த ராஜபாண்டியும் மேடையில இருக்கிற வினோத்குமாரும் நம்மளை ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்க. அப்ப நம்மளை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறது யாரு? இந்த பெரிய குளத்துல இருக்கிற திமுக காரன் தான் நம்மளை காப்பாத்துறான். அதனால அவனுக்கு அப்படியே அந்த உடன்பிறப்புகள்லாம் ஓட்ட போட்டு இந்த bjp காரனை ஒண்ணும் இல்லாம பண்ணி அரசியலை விட்டு ஒழிச்சிடணும், அரசியலை விட்டு அகற்றி விடணும். இப்படி நம்ம ஊர் பாய் அதை நம்புற.
அட்லீஸ்ட் இந்த கூட்டத்துல இந்த இடத்துல கூட்டம் நடத்தினாவது எனது இஸ்லாமிய நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், பிஜேபினா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் ஐயா, அதனால கூப்பிட்டோம். ஆனா இவ்வளவு நல்ல மனுஷர்களை இத்தனை நாளா பூச்சாண்டி பூச்சாண்டி இந்த போலீஸும் திமுகவும் நம்மளை பயமுறுத்தி வச்சிருந்தானே, வந்து பார்த்தா நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட நம்ம மேல இவ்வளவு பாசமா இருக்கானே, இவ இவ்வளவு பாசமா இருக்கானேன்னு நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கூட்டத்துக்கு வாங்க. அங்கங்க ஒளிஞ்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற திமுக உடன்பிறப்புகளும் இந்த கூட்டத்துக்கு வந்து கேட்டு பாருங்க. திமுக காரன் இருட்டுல ஒளிஞ்சே பழக்கம், ஒளிஞ்சு ரெண்டு ஓட தான் கேட்டுட்டு இருப்பாங்க. நீங்களும் கூட்டத்துல வந்து கேளுங்க, bjp என்னன்னு கேளுங்க. ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க நாங்க பேச போறோம் இந்த கூட்டத்துல. ஒண்ணு ஆபரேஷன் சிந்தூர். ராஜபாண்டி சொன்ன மாதிரி இருபத்தி ஆறு பெண்களின் குங்கும திலகத்தை அழித்திட்ட அந்த பயங்கரவாதிகளுக்கு படிப்பினை கொடுத்த ஒரு ராணுவ நடவடிக்கைக்கு பெயர் தான் ஆபரேஷன் சிந்தூர். இன்னொன்னு ஜூன் இருபத்தி ரெண்டுல மதுரையில நடக்க போற முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு உங்களுக்கு அழைப்பு கொடுக்க வந்திருக்கிறார். நமது செந்தூர் முருகன், செந்தில் குமரன், தணிகை வேலன், செந்தூர்னாலே முருகனை குறிக்கும். ஒன்னு ஆபரேஷன் சிந்தூர்னா இன்னொன்னு ஆபரேஷன் செந்தூர். ஆபரேஷன் செந்தூர், சிந்தூரு செந்தூர் தான் இன்னைக்கு நான் பேச போறேன். இன்னைக்கு அதுதான் டாபிக். இன்னும் சில நாட்கள்ல இங்க பதினோரு ஆண்டு கால ஐயா நரேந்திர மோடி ஆட்சியின் சாதனை பற்றி மாத்திரம் இந்த பெரிய குளத்துல பொதுக்கூட்டம் பேச இருக்கிறோம். விரைவில் நடக்கும், இந்த இடத்திலேயே நடக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். எங்க பாருங்க, கண்ணால் காண்பது பொய் காதால் கேட்பது மெய், தீர விசாரிப்பதான உண்மைன்னு சொல்லியிருக்கு தமிழ் பழமொழி. bjp காரனை பாரு, bjp காரனை புரிஞ்சுக்கோ, அட என்னதான் சொல்ல வர்றான்னு புரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ முடிவு பண்ணு. பத்திரிகையில சொல்றதும் அவன் சொன்னா இவன் சொன்னான்றதும் இதை வைத்துக் கொண்ட காவல்துறையும் இஸ்லாமிய நண்பர்களும் எங்களை எடை போடுவது, நீங்களா வந்து பாருங்க, நீங்களா வந்து புரிஞ்சுக்கங்க, நீங்களா கேளுங்க. எந்த ஒரு bjp தலைவராவது எந்த ஒரு மதத்தையாவது எதிர்த்து விமர்சித்து அவதூறு பேசி இதுவரை பேசி இருக்கிறார் ஒரு வார்த்தை சொல்லு, ஒரு வார்த்தை. எந்த மதத்தையும் bjp காரன் அவதூறா பேசியிருக்கான், கிறிஸ்தவத்தை பத்தி பேசிட்டான், இஸ்லாம் பத்தி பேசிட்டான், இன்னொரு சீக்கிய மதத்தை பத்தி பேசிட்டான், ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. இந்த தமிழ்நாட்டை ஹிந்துன்னு சொன்னா திருடன்னு சொன்னவர் திமுக தலைவர் கருணாநிதி, சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னவர் திமுக துணை முதலமைச்சர் உதயநிதி, வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள்னா திருப்பதி வெங்கடாஜலபதி உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டது கனிமொழி அக்கா. தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் சக்தி வாய்ந்த கடவுள் தானே திருப்பதி, பிறகு எதுக்கு உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடுறீங்கன்னு அந்த அக்கா கேட்டாங்க. நாம கூட சொன்னோம், இதுக்கு முன்னால போலீஸ் பாதுகாப்புலாம் இல்லக்கா, இப்ப திமுக காரன் நிறைய கோயிலுக்கு வர்றான், அதனாலதான் போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டியிருக்கு.
சைவம்னா என்ன, அசைவம்னா சைவம்னா என்ன, வைணவம்னா என்னன்னு முன்னால பொன்முடின்னு ஒரு அமைச்சர் இருந்தார். புது விளக்கணம் வியாக்கியானம் கொடுத்தாரு. எப்படி வியாக்கியானம் உங்களுக்கு தெரியும். ஆபாசம், அருவருப்பு, ஒரு நரகல் பேச்சு, காரி துப்ப வேண்டிய பேச்சு. அவர்லாம் ஒரு அமைச்சர், ப்ரொஃபசர், அவர் கல்வித்துறை அமைச்சரா இருந்தது. அமைச்சர் பதவி போச்சா? இப்படி எந்த மதத்தையும் நாங்கள் கொச்சைப்படுத்தி பேசியதில்லை. ஆராசா சொல்றாரு, விபூதி கொடுத்தா கோயிலுக்கு போனா திமுக காரன் விபூதி எடுத்து தலையில வச்சா வச்சுக்கோ, வெளியில வந்தோடனே அதை அழிச்சுது. எப்படி எப்படி? இதுதான் மதங்களை மதிக்கிற தன்மையா? இந்துக்களை இழிவுபடுத்தினால், ஏளனம் செய்தால், கேவலப்படுத்தினால் அது சமய சார்பற்ற தன்மை. சிறுபான்மை சமயங்களை மாத்திரம் புகழ்ந்து பேசினா அது சமய சார்பற்ற தன்மை. ஆனா எல்லா மதங்களையும் ஏற்று போற்றி எல்லா மதத்திற்குரிய சுதந்திரத்தை மதித்து எல்லோரையும் மதித்து நடக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்காரே வகுப்புவாதி. இது எப்படி? இதை நான் இந்த இந்த பகுதியில் உள்ள இஸ்லாமிய நண்பர்களுக்கு எனது கேள்வியா வைக்கிறேன். நான் எப்படி வகுப்புவாதின்னு சொல்லு, நான் எந்த மதத்தை விமர்சனம் பண்ணேன்னு சொல்லு. இங்க இருக்கிற விடுதலை சிறுத்தை நண்பருக்கே கேட்கிறேன். நம்ம அண்ணன் திருமாவளவன் என்ன சொன்னாரு? தூரத்தில் இருந்து பார்த்தா ஆபாசமான சிற்பங்கள் இருந்தால் அது இந்து கோபுரம். மற்ற மதத்தை எல்லாம் புகழ்ந்துட்டாரு, கிறிஸ்தவத்தை இஸ்லாமையும். ஆபாசமா இருந்தா அது இந்து இந்து கோயில் அப்படின்னு, இந்து கோபுரம்னு அர்த்தம் அப்படின்னு திருமாவளவன் சொன்னாரு. எப்படி? அப்போ இது எல்லாமே ஒரு ஸ்கீம். அவங்களுக்கு எல்லாம் நம்ம காயப்படுத்தணும், புண்படுத்தணும், ஏளனம் பண்ணணும், கேலி பேசணும். இதனால அவங்களுக்கு ஏதோ ஒரு ஓட்டு விழுகும் நினைச்சிட்டு இருக்காங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஓட்டு பொறுக்கும் இந்த கும்பலை எல்லாம் வீட்டுக்கு அனுப்புவதற்கு தான் அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரிய குல பொதுக்கூட்டத்தின் மூலமாக எச்சரிக்கிறோம். என்ன வாய் சவடால், இதை தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. அதுக்கு தான் ஆபரேஷன் செந்தூர். இந்த ராணுவ நடவடிக்கையை நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் பாடம் என்ன தெரியுமா? பல பேர் இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த யுத்தம் நினைக்கிறான். மோடி பாகிஸ்தான் மீது யுத்தம் தொடுத்துட்டாரு, போர் தொடுத்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறான். சந்தோஷப்படுறவனு அப்படி நினைக்கிறான். அந்த போர் கூடாதுன்னு பாகிஸ்தான் மேல அனுதாபத்தோடு இருக்கிறவனு அப்படி நினைக்கிறான். நண்பர்களே, உங்கள் புரிதலுக்காக சொல்றேன், நடந்து முடிந்த ராணுவ நடவடிக்கை ஆபரேஷன் சிந்தூர், இது இந்தியா பாகிஸ்தான் மீது தொடுத்த ராணுவ நடவடிக்கை இல்ல, போர் இல்ல. இந்தியா பயங்கரவாதிகள் மீது நடத்திய போர்.
It is an attack on terrorist. பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் இது, பாகிஸ்தானுக்கு எதிரான போர் இல்ல. நம்ம எந்த பாகிஸ்தானுடைய சிவிலியன் எஸ்டாப்ளிஷ்மெண்டையும் தாக்குதல் நடத்தவில்லை. எந்த பாகிஸ்தான் ராணுவம் இருக்கிற இடத்தையும் நாம தாக்குதல் நடத்தவில்லை. ஒரு ராணுவ வீரனை கூட நாம கைது செய்யல. பாகிஸ்தான் ராணுவ வீரனை முழுக்க முழுக்க ஒன்பது இடங்கள்ல பயங்கரவாதிகள் எங்கே முகாமிட்டிருந்தார்களோ அந்த பயங்கரவாதிகளை எல்லாம் துவம்சம் செய்து அழித்து ஒழித்து விட்டு வந்து பேசுகிறார் நரேந்திர மோடி. ராஜபாண்டி சொன்னார்ல, மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னானே அந்த பயங்கரவாதி, அவனுக்கு நாம பதில் கொடுத்திருக்கிறோம். மோடி கிட்ட சொல்லிட்டேன் நானே, மோடி அனுப்பிச்சு வைக்கிறார் பின்னால உனக்கு சீதனம் வருது, மிசைல் வருது, ஆகாஷ் வருது, அர்ஜுன் டேங்க் வருது, துப்பாக்கி வருது, தோட்டா வருது, எல்லாம் வருது. நூற்றுக்கணக்கான பயங்கரவாதிகள் அழிஞ்சு போயிட்டாங்க. ஒன்பது இடங்கள்ல தாக்குதல், இருபது நிமிஷம் தான். நமக்கெல்லாம் பார்த்தா ஏதோ பட்டாசு, தீபாவளி பட்டாசு வெடிக்கிற மாதிரி காட்சி. அலறி துடிச்சு ஓடுறான் டெரரிஸ்ட் எல்லாம். எந்த பொதுமக்கள் மீதும் தாக்குதல் நடத்தவில்லை. சிந்து நதியில் இருந்து போகிற தண்ணீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல போட்ட ஒப்பந்தம், ரைப்பேரியன் ரைட்ஸ் சொல்லுவாங்க. நதிநீர் ஒப்பந்தத்துல ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் ரைப்பேரியன் ரைட்ஸ். காவிரி நீர் கர்நாடகால இருக்கு, tamilnadu இருக்கின்ற tamilnadu க்கு அந்த ரைப்பேரியன் ரைட்ஸ் இருக்கு. காவிரி நீர்ல உரிமை கோருகிற உரிமை நமக்கு இருக்கு. அந்த அடிப்படையில தான் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். ஆனால் இந்த சர்வதேச நதிகள்ல சிந்து நதியில பாகிஸ்தானுக்கு ரைட்ஸ் கிடையாது, ரைப்பேரியன் ரைட்ஸ் தான் கிடையாது. சிந்து நதி தண்ணீர் தர வேண்டியது எங்கள் உரிமை, அதை இந்தியா அடைத்து வைக்க முடியாதுன்னு பாகிஸ்தான் எங்கேயும் பேச முடியாது. அந்த பிரதேசி கொடுக்க முடியாது. அப்ப ஏன் கொடுத்தோம் இத்தனை நாள்? நல்லெண்ணத்துல கொடுத்தோம், அவன் பிழைச்சு போகட்டும்னு கொடுத்தோம். ஆனா நேத்து வரைக்கும் அவனும் நானும் அண்ணன் தம்பி தானடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். இன்னைக்கு அவன் தனியா போயிட்டானே தவிர என்னைக்காவது ஒரு நாள் புத்தி வரும், அகண்ட பாரதம் ஆகத்தானடா போறோம்னு சொல்லி கொடுத்தோம். இன்னைக்கு அறிவு கெட்டு போயிட்டான். துப்பாக்கியும் தோட்டாவும் ராணுவத்துக்கு செலவழிச்சு நாசமா போயிட்டான் பாகிஸ்தான். என்னைக்காவது உனக்கு புத்தி வரும் அப்படி நினைச்சு சிந்து தண்ணி இத்தனை நாளா நிறுத்துறோம். புத்தி வரலையே. சிந்து நதியில தண்ணி குடிச்சு கூட புத்தி வராதவனை என்ன பண்ண முடியும்? ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது டிஎம்சி தண்ணி போகுது சிந்துல பாகிஸ்தானுக்கு. ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது டிஎம்சினா எவ்வளவு பிரம்மாண்டம்னு பாருங்க. நம்ம காவிரியில கேட்டுக்கிட்டு இருக்கிறது இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தான், அது கூட ஒழுங்கா வந்து சேர்றது இல்லை. அப்ப இத மாதிரி காவிரியில நம்ம பெறுகிற தண்ணீர் மாதிரி நமக்கு வர்ற தண்ணீர் மாதிரி ஐந்து மடங்கு சிந்துல இருந்து பாகிஸ்தானுக்கு போற தண்ணி. அப்படியே கட் பண்ணிட்டாரா? அப்படியே கட் பண்ணிட்டாரா? கதை முடிஞ்சுதா? அறுபது பெர்சன்ட் பாகிஸ்தான்ல இருக்கிற பவர் மின்சாரம் நீர் மின்சாரம் தான் சிந்துல தான்.
நாற்பத்தி ஐந்து சதவிகித மக்கள் வாழ்கிற பகுதி ரெண்டு பக்கமும் சிந்து நதி கரையில தான். பாகிஸ்தான்ல பெரிய உற்பத்தி தொழிலாளர் தொழிற்சாலை எல்லாம் கிடையாது, விவசாயம் தான் அதிகம் பாகிஸ்தான்ல. எழுபத்தி ஐந்து சதவிகித பாகிஸ்தான் விவசாயம் அந்த சிந்து தண்ணீரை பயன்படுத்தி தான். ஒரு சிந்துவை நிறுத்தினா ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு தேசம் உயிர் வாழாதடா, உனக்கு எவ்வளவு வாலாட்டிட்டு இருக்கிற நாய். என்ன திமிரு பயங்கரவாதிகளை அனுப்புறது, நாங்க தான் அனுப்பிச்சோம்னு சொல்றது, அவங்களுக்கு புகலிடம் கொடுக்கிறது. ஜாலியா இந்தியாக்குள்ள வருவான், ஒரு பத்து தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் சேர்ந்து நம்ம நாட்டு மக்களை போற போக்குல குருவியை சுட்ட மாதிரி சுட்டுட்டு போவான். பெண்கள் போய் அலறி துடிச்சு கேட்டா போய் மோடி கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறோம் பாகிஸ்தான்ல. இதெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்க்கறதுக்கான பிரதமர் இருக்கிறாரு. வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்க என்ன காங்கிரஸா? வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்க என்ன கம்யூனிஸ்டா? வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்க என்ன ஜவஹர்லால் நேரு மாதிரியா? சிங்கம் சிங்கம் அமர்ந்திருக்க ஆட்சியில தொலைச்சு கட்டிருக்கோம். இந்துஸ்தானில் கை வைத்தால் பாகிஸ்தானே இருக்காது. இதுதான் ஆபரேஷன் சிந்தூர். இருக்காது. இன்னைக்கு போய் உலக நாடெல்லாம் அலறான் பாகிஸ்தான். அவனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு நாடே இல்லை. பக்கத்துல இருக்க ஆப்கானிஸ்தான் உனக்கு ஆதரிக்க முடியாதுன்ட்டான். சவுதி அரேபியா முஸ்லீம் நாடு தானே, முடியாது முடியாது முடியாது, நாங்கெல்லாம் மோடிக்கு தான் ஆதரவுட்டான். துபாய் நமக்கு ஆதரவு, குவைத் நமக்கு ஆதரவு, சவுதி நமக்கு ஆதரவு, இந்தோனேஷியா முஸ்லீம் நாடு, உலகத்தின் மிகப்பெரிய முஸ்லீம் நாடு இந்தோனேஷியா நமக்கு ஆதரவு. ஈரான், ஈராக், துருக்கி மாத்திரம் இவனுக்கு எதிர்ப்பு, நமக்கு எதிர்ப்பு, பாகிஸ்தானுக்கு ஆதரவு. ஏன்னா துருக்கி இவ்வளவு ஆதரிக்கிறான் பாகிஸ்தான் கேட்டா தான் விஷயம் தெரிஞ்சவங்க சொன்னாங்க, அந்த பயவுல இவனுக்கு நிறைய கடன் கொடுத்து வச்சிருக்கு பாகிஸ்தான். நிறைய ஆயுதம் எல்லாம் அவன்கிட்ட தான் வாங்குறான். அவன் ஆயுதத்தை விற்கிறதுக்கு இவனை விட்டா வேற வழி இல்லை. அதனால துருக்கியில இருந்து நிறைய ஆயுதம் வாங்குறான் போருக்கு, நிறைய கடன் வேற கொடுத்து வச்சிருக்கான். ஐயோ இவன் நாசமா போயிட்டானா நம்ம கொடுத்த கடன் வராதுறான்ட்டு இவனை ஆதரிப்போம். இப்ப பெரிய ஒருத்தரோட பாருங்களேன், நீங்க யாருக்காவது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கை மாத்து கொடுத்துருக்கீங்க, அவர் திடீர்னு நெஞ்சு வலிங்கிறாருன்னா ஒண்ணும் கவலைப்பட மாட்டாங்க, பாவம் நல்ல மனுஷன் பொழைச்சு போட்டோம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம் பரவாயில்லன்னு. அவருக்கே ஒரு இருபது லட்சம் கொடுத்துருக்கீங்கன்னு வைங்க, அவர் திடீர்னு போனை போட்டு எனக்கு ஒரு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறார். ஐயோ உடனே ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸ் தூக்கு, ஆஸ்பத்திரிக்கு போ, நல்ல டாக்டரா பாரு, மதுரைக்கு வா நான் பார்த்து தரேன், எத்தனை எவ்வளவு ஆனாலும் நான் செலவு ஏற்றுக்கிறேன், இருபது லட்சம் போச்சே. அது மாதிரி இப்ப துருக்கிக்கு பணம் போச்சு. சீனா ஆதரவு, நேரடி ஆதரவு இல்லை, மறைமுகமா ஆதரவு பாகிஸ்தானுக்கு.
அவன் கொடுத்த நிறைய ஆயுதங்களை வச்சுதான் சண்டை போடுறான் பாகிஸ்தான். நம்ம ராணுவத்துக்கு தெரிஞ்சு போச்சு, மோடிக்கு தெரிஞ்சு போச்சு, சீன ஆயுதங்களை வச்சுதான், சீன ஏவுகணையை வச்சுதான் அவன் நம்மளை தாக்குறாங்க. ஒரு சினிமால வடிவேலு சொல்லுவார்ல, நான் தயாரித்த அதே சங்கிலியிலேயே உங்களை கட்டி போட்டிருக்கிறேன் என்று நினைக்கும் போது மன்னா அப்படின்னு வடிவேலு சொல்லும். வடிவேலு சொல்லும் போது வடிவேலு சொல்ல, என்னது இந்த இரும்பு சங்கிலியை நீ செய்தாயா, இதை முன்னரே சொல்லி இருக்க வேண்டாமா? அது மாதிரி இந்த சீனாவின் ஏவுகணைகளை வைத்துக் கொண்டே நான் உங்களை எதிர்க்கிறேன் என்று நினைக்கும் போது பாகிஸ்தான் சொன்ன உடனே மோடி சொன்னார், என்னது சீனாவின் ஏவுகணையா, உடனே அதிக அட்டாக் பண்ணுங்க அவனை. அது பூரா பொம்மை துப்பாக்கி டொம்மு. கல்யாணத்துல போட்டோ எடுக்கிற வீடியோ எடுக்கிற ட்ரோனை வச்சு அடிச்சிட்டு இருக்கான் நம்மள. நம்ம ட்ரோனுக்கு அவன் ட்ரோனுக்கு சம்பந்தமே கிடையாது. கேட்டா எங்கிட்ட அணுகுண்டு இருக்கு, இந்தியாவை ஒழிச்சிருவோம். உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்றேன், தெரிஞ்சது பல பேர் தெரிஞ்சிருக்கும். ஏன் தெரியுமா இந்த போர் உடனே முடிவுக்கு வந்துச்சு? நாலே நாள் தான் முடிவுக்கு வந்துச்சு இல்ல போர் நிறுத்தம். உலகமெல்லாம் அலறி ட்ரம்ப் போய் சொல்லி புதின்ட்ட சொல்லி நிறுத்த சொல்லுங்க நிறுத்த சொல்லுங்க, அடிக்கிற அடி தாங்க முடியல, கொஞ்சம் கௌரவமா நிறுத்திடலாம். என்ன காரணம் தெரியுமா? நிறைய நாடுகள் அணுகுண்டு வச்சிருக்குங்க. எங்க கிட்ட அணுகுண்டு இருக்குன்னு சோதனை நடத்தி அறிவிச்ச நாடுகள் நிறைய இருக்கு. அது America, Russia, China, India, Pakistan. இதெல்லாம் நம்ம அணுகுண்டு இருக்கு, அணுகுண்டு பரிசோதனை நடத்திருக்கோம், உலகத்துக்கு அறிவிச்சிருக்கோம். சில நாடுகள் இப்ப வடகொரியா மாதிரி சில நாடுகள்ல அணுகுண்டு வச்சிருக்கான், ரகசியமா வச்சிருக்கான்னு சொல்றாங்க. அவன் சோதனை நடத்தல, எங்கிட்ட இருக்குன்னு ஒத்துக்கொள்ளவில்லை. இப்படி நிறைய நாடுகள் அணுகுண்டு வச்சிருந்தா கூட இந்தியா ரெஸ்பான்சிபிள் நியூக்ளியர் பவர், நம்ம பொறுப்புள்ள அணு அணு தேசம். எப்படி நமக்கு பொறுப்புள்ள அணு தேசம்? வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும் போது போக்ரான்ல அணுகுண்டு சோதனை நடத்திவிட்டு, இந்த உலகத்திற்கு நான் ஒரு செய்தி சொல்லுகிறேன், இந்தியா இன்று இந்த உலக அரங்கில் என்று அறிவிக்கிறது, நோ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் அப்படின்ற அறிவிப்பை நாங்கள் வெளியிடுகிறோம். எந்த ஒரு யுத்தத்திலும் எவ்வளவு நெருக்கடியிலும் நாங்கள் அணுகுண்டை நாங்கள் முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்ற அறிவிக்கையை வாஜ்பாய் அறிவித்தார். இதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி. உலகத்துல எந்த நாடு இப்படி அறிவிச்சது இல்லைங்க. ரஷ்யா செய்ததில்லை, அமெரிக்கா செய்ததில்லை, சீனாவை சொல்ல சொல்லுங்க. இந்த கம்யூனிஸ்டுக்காரர்ல சீனாவுக்கு வால் பிடிச்சிட்டு இருக்கானே கேட்க சொல்லுங்க, சீனாக்காரன் சொன்னதில்லை. இப்படி வாஜ்பாய் தான் அறிவிச்சாரு, நோ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக். நான் முதல்ல குண்டு போட மாட்டேன் அணுகுண்ட, ஆனா நீ போட்ட என் மேல என்ன நீ காலி என்பதை தெரிந்து கொள். இதுதான் நம்ம நம்ம நமது அணு கொள்கை, இது அணு யுத்த கொள்கை. இது பாகிஸ்தான் நல்லா தெரியும். அவன் என்ன பண்ணா, பல நாடுகளை வச்சு ஐயோ மோடிட்ட போன் பண்ண விடுறது, அவன்கிட்ட அணுகுண்டு இருக்குங்க போட்டுருவான், போட்டா டெல்லி காலி.
பஞ்சாப் காலி. மும்பையில போட்டான்னா மும்பை தான் நம்ம நாட்டோட பொருளாதார தலைநகரம். மும்பை துறைமுகம் காலி. அங்கேயே தாராப்பூர்னு ஒரு அணுமின் நிலையம் இருக்கு. அதெல்லாம் காலியாச்சுன்னா ரேடியேஷன் எவ்வளவு வரும்? கல்பாக்கத்துல கூட வந்து போடுவான். அந்த அவ்வளவு ஏவுகணை எல்லாம் இல்லை அவங்ககிட்ட, சும்மா அடிச்சு விடுறான். அப்படி அணு குண்டு போட்டுருவான், அணு குண்டு போட்டுருவான், அணு ஆயுதமாக மாறிவிடும் இப்படிலாம் பேசினாங்க. மோடி என்ன பண்ணாரு?